சென்னையை அடுத்த குரோம்பேட்டையில் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் மந்தமாக நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. குரோம்பேட்டை ரயில் நிலையம் அருகே ராதாநகர் பகுதிக்கு செல்லக்கூடிய வகையில் ரயில்வே சுரங்கப்பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெறுவதால் சாலை சுருக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயில்வே சுரங்கப்பாலம் அமைக்கும் பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் பல்லாவரம் முதல் சானட்டோரியம் வரை தினசரி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விடியா திமுக அரசின் திறனற்ற நிர்வாகத்தால் குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் போக்குவரத்து நெரிசல் என்பது தொடர்கதையாகியுள்ளதாக வேதனை தெரிவிக்கும் மக்கள் விடியா திமுக அரசு ஆமை வேகத்தில் நடைபெறும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்த மூதாட்டியிடம் மனு எழுதி தருவதாக கூறி மர்ம நபர் பணத்தை பறித்துச் சென்றுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் துருவலூர் கிராமத்தைச் சேர்ந்த குஞ்சரம் என்ற எழுபத்தெட்டு வயது மூதாட்டி கடந்த திங்களன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மனு அளிக்க வந்துள்ளார். அங்கே மனு எழுதி தருவதாக கூறி அவரது கைப்பையிலிருந்த ஆயிரத்து ஐநூறு ரூபாயை மர்ம நபர் பறித்துச் சென்றுள்ளார். இதேபோன்று மாற்றுத்திறனாளி ஒருவரிடமிருந்தும் அந்த நபர் அறுநூறு ரூபாய் பணம் பறித்துள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த மூதாட்டி தன்னிடம் பணம் பறித்த நபரிடமிருந்து பணத்தை மீட்டுத் தருமாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். அரசு அலுவலகத்திலேயே மோசடி நடக்கும் அவல நிலையில் திமுக அரசின் ஏவல் துறை செயலற்றிருப்பதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
ரிலேஷன் யாராவது இருந்து பார்த்துக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. அழாதீங்க, அழாதீங்க மகளே, அழாதீங்க. அழுகாத, அழுகாதீங்க பாட்டி. அழாதீங்க. சாப்பிட்டீங்களா காலையில? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா சாப்பிட்டா.
திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடியில் நடைபெற்ற விடியா திமுக நிகழ்ச்சியில் சபாநாயகர் அப்பாவுவின் ஆதரவாளர்களும் திமுக மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பனின் ஆதரவாளர்களும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய விடியா திமுக மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் மீனவர் நலனுக்காக நிதி ஒதுக்குங்கள் என அப்பாவுவை கேலி செய்யும் விதமாக பேசியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அப்பாவுவின் ஆதரவாளர்கள் இதை ஏன் இங்கு பேசுகிறாய் என கூறி கைகலப்பில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்கா செல்லும் முன் பொம்மை முதல்வர் உடன்பிறப்புகளுக்கு ஒழுங்காக இருக்கும்படி உருக்கமாக கடிதம் எழுதியும் உடன்பிறப்புகளிடையேயான உட்கட்சி சண்டை உச்சம் பெற்றிருப்பது திமுக யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்கிற சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது.